வணக்கம் மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரம். ராசியின் ஐந்தாம் இடமான கடகராசிக்குள்ளர சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல சூரிய பகவான் அமரப்போகிறார். அவர் ஆறுக்குரியவர் ஐந்தில் அமர்கிறார். ஆறில் அமர்ந்தால் பைசா வரும் சார், அஞ்சில் உட்காந்தா என்ன வரும்னா மருத்துவ செலவுகள் வரும் அப்படிங்கிறது இண்டிகேட் சொல்லிட்டார். நாலாம் இடத்திலே மிதுன ராசிக்குள்ளரே குருவும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இந்த நாலாம் இடத்திலே சுக்கிரன் அமர்ந்தால் நல்லதொரு பலன்கள் உண்டு. எஸ்பெஷலி மண்மனை வாகனங்கள் போன்ற விஷயத்திலெல்லாம் நல்ல ஒரு பலன்கள் வர வேண்டும்னால் சுக்கிரன் நாலில் இருந்தால் நல்லா வந்துடும். ஆனால் குரு தன்னுடைய நாலாம் இடத்துல அமர்வது, உங்களுடைய நாலாம் இடத்துல அமர்வது அப்படிங்கிறதுனால தேவையற்ற சிநேகத்தினுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டடில் அவங்கள சண்டை வரும். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்கள ஹேண்டில் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் எல்லார்கிட்டேயும் ஃப்ரிக்ஷன் இல்லாமல் பழகுங்க. நட்பு அனுகூலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய ராசியின் இரண்டாம் இடமான மேஷராசிக்குரிய செவ்வாய் உங்கள் ராசிநாதனை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறார். ராசியை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறார். கன்னி ராசியிலிருந்து அவர் ஏழை பார்க்கும்போதே பிரச்சனை கொடுத்துருவார். நார்மலாக வந்து எதுவும் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும்னு ஒரு வார்த்தை வந்துடும். அந்த வார்த்தை வரும்போதே மட்டும் செவ்வாய் வந்துருச்சுன்னு மனசில் வச்சுக்கிடுங்க. எனக்கு தெரிந்தது ஓரளவுக்கு தான், கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படிங்கிறத மனசில் வைத்து கொண்டு பண்ணினீங்கன்னா காரியங்கள் நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத வாய்விட்டு பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் அப்படிங்கிறத காஷனாக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். வாழ்க வளத்துடன்.